தமிழ் பாரம்பரிய சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் பாரம்பரிய உணவுகளும் அதன் அறிவியல் சார்ந்த உண்மைகளும். உணவில் இருக்கக்கூடிய ரகசியம், உணவில் இருக்கக்கூடிய அறிவியல், உணவில் இருக்கக்கூடிய உணர்வுகள், உணவில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள். அப்போ உணவுக்கும் கால சூழ்நிலைகளுக்கும், இந்த உணவுக்கும் அதன் வடிவங்களுக்கும், இந்த உணவுகளுக்கும் அதன் தயாரிப்புகளுக்கும், இப்படி எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் பாரம்பரிய ரகசியம் அத்தனையும் அறிவியலுங்க. ஒரு சோறை பாருங்க, அதுக்கு ஒரு அறிவியல். இட்லியை பாருங்க, அதுக்கு ஒரு அறிவியல். தோசையை பாருங்க, ஒரு அறிவியல். இடியாப்பத்தை பாருங்க, ஒரு அறிவியல். கொழுக்கட்டையை பாருங்க, ஒரு அறிவியல். புட்டு பாருங்க, ஒரு அறிவியல். அப்போ ஊஞ்சோறு பாருங்க, ஒரு அறிவியல். அப்போ கூட்டு பாருங்க, ஒரு அறிவியல். ஒரு பொரியல் பாருங்க, ஒரு அறிவியல். அவியல் பாருங்க, ஒரு அறிவியல். அப்போ இப்படி எண்ணிலடங்கா ரகசியத்தை கொண்டது தான் இந்த தமிழ் பாரம்பரியம். அது துவையலாக இருக்கட்டும். அப்போ இந்த தமிழனுடைய உணவுச்சாலையின் அடுப்படி ரகசியம்தான் நம்மளையெல்லாம் இவ்வளவு தூரம் கம்பீரமாக அப்படி மூணு அடி நெஞ்சு அகலம், முறுக்கு மீசை, படர்ந்த நெத்தி, தோகை மாதிரி கூந்தல், அப்படி தொடையோட அழகு, இடையோட அழகு, நடையோட அழகு, இப்படி மொழி புலமையை நமக்கு முன்னுதாரணமாக கொடுத்தது தமிழ் பாரம்பரியம்னா நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சோறு படைக்கக்கூடிய ஆற்றலுக்கு ஒரு பாரம்பரியம் வேணும். அது பாரம்பரிய உற்பத்தியாக இருக்கணும், இயற்கை வேளாண்மையாக இருக்கணும், இயற்கையோடு இணைந்த வேளாண்மையாக இருக்கணும். அப்போ அந்த இயற்கையோடு இணைந்த வேளாண்மையில் விளைந்த விளைச்சல்களை மதிப்பு கூட்டி உணவாக மாற்றணும். அப்போ உணவு பண்டமாக மாற்றும் பொழுது அந்த அடுப்படி ரகசியத்தில் உரலில் போட்டு இடித்தா அது மாவாகும், அது மசாலாவாக மாறும், வாசனையாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு வளம் கூட்டக்கூடியதாகவும் இருக்கும். அம்மியில் அரைச்சா அதோட ஆற்றல் நமக்கெல்லாம் அடிப்படை சத்துக்களை எல்லாம் கலந்து நுண் சத்துக்களையும் உடம்புல கிரகிக்கும். அப்போ அம்மிக்கல்லில் ஒரு ரகசியம், ஆட்டுக்கல்லில் ஒரு ரகசியம், அடுப்படியில் ஒரு ரகசியம், எரிக்கிற விறகுல ஒரு ரகசியம், இட்லி பானையில் ஊற்றுன இட்லியில் ஒரு ரகசியம். இட்லியில் அப்படி என்ன ரகசியம்? இட்லியை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். தோசையை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். இடியப்பத்தை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். முறுக்கை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். அதிரசத்தை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். வடையை பாருங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி கோணம் வட்டம். அப்போ புட்டை பாருங்க, குழாய் புட்டு, அதுவும் முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் உருளையாக இருக்கும். அப்போ கொழுக்கட்டையை பாருங்க, உள்ளம் நிறைந்த கையில் பிடிச்சு அந்த கை விரல்களுடைய பதிந்து அங்கே வரக்கூடியது கொழுக்கட்டை. அப்போ வேதி விவசாய அங்கே நம்மளுடைய ஆதி தமிழ் குடியின் அற்புதங்களை அங்கே வேள்வி காத்து உருவாக்கப்பட்ட உணவுகள். அப்போ உணவுச்சாலையில் எவ்வளவு பெரிய கணக்கீடுகளை, அப்போ அறிவியலோடு கணக்கீடுகள். இப்போ இயற்பியல் அங்கே இருக்கணும், வேதியியல் இருக்கணும், உயிரியல் இருக்கணும். அப்போ இயற்பியல் நல்லா இருந்தால் இயக்க ஆற்றல், அந்த இயற்பியல் இயக்க ஆற்றல் ஒழுங்காக இருந்தால் வேதி ஆற்றல். அப்போ இயக்க ஆற்றலும் வேதி ஆற்றலும் ஒழுங்காக இருந்தால் உயிராற்றல். அப்போ ஒரு மாவை அரிசி அரிசியை ஊற வைக்கிறோம், உளுந்தை ஊற வைக்கிறோம். எப்போ? ஏறு பொழுதுல. அப்போ இயக்க ஆற்றல் தத்துவம், இயற்பியல் அங்கே வேதி மாற்றம் கண்டு ஊறிடுது. அங்கே அரைக்கிறோம், அங்கேயும் இயக்க ஆற்றல் வேதி ஆற்றலாக மாறுது. எப்போ? பகல் பொழுதுல, இறங்கு பொழுதுல. அப்போ இரவு பொழுதுல ஒன்றா கூட்டுறோம், மாவு பொங்கி வருது. காலையில் இட்லியை ஊற்றி எடுக்கிறோம். அப்போ எல்லாம் இட்லி எப்போ? அமாவாசைக்கு தான் இட்லி சாப்பிடுவாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம நிலவை பார்க்க முடியாது. நிலவை பார்க்காத அன்னைக்கு நிலவையே கையில் பிடிச்சவன் தமிழன்னா எவ்வளோ பெரிய பேரறிவு. அப்போ பகல் பொழுது முதல் நாள் பகல் பொழுதுல ஊற வச்சு, இறங்கு பொழுதுல அதை அரைச்சி, இரவு பொழுதுல கூட்டி, பகல் பொழுதுல இட்லியை அவிச்சு, அதை கையிலேயே நிலவா எடுத்து இந்த உணவை, உணர்வுள்ள உணவை உடமைக்கு சேர்த்து உயிரோட்டத்தை கண்டவன் தமிழன்னா எவ்வளோ பெரிய அறிவாளி. இப்படி தாங்கய்யா ஒவ்வொரு அறிவியல். இடியாப்ப சிக்கல், இடியாப்ப சிக்கலை யாராவது பிரித்து பார்க்க முடியுமா? அதோட பிசிக்ஸ் என்ன, அதோட கெமிஸ்ட்ரி என்ன, அதோட பயாலஜி என்ன? அந்த சிக்கலான உணவை ஒரு அஞ்சு நிமிஷத்துல அழகா சாப்பிட்ருவான். ஏய், இவ்வளவு சிக்கல் நிறைந்த உணவையே நீ சாப்பிட்ட நீ உன் வாழ்க்கை சிக்கலை எல்லாம் எவ்வளவு தூரம் செரிமானமாக்கணும் அப்படின்னு உணவு சிக்கல்களை, உயிரோட்ட வாழ்வியல் சிக்கல்களை எல்லாம் செரிமானமாக்குறதுக்கு கற்றுக் கொடுத்தவன் தமிழை. அப்ப கூட்டல் பொரியல். அப்ப ஒரு கூட்டு வச்சா கூட்டல், பொரிச்சா பொரியல். அப்ப வாழ்க்கையை வகுத்துக்கிட்டா வகுத்தல். அப்ப வாழ்க்கையில கணக்கீடுகளையும் கொடுத்தவன் தமிழை. அப்ப பாரம்பரியத்துக்குள்ள உள்ள அறிவியல் உண்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் இயங்கக்கூடிய இயக்க ஆற்றலையும் அதில் மாற்றம் காணக்கூடிய வேதி ஆற்றலையும் அதில் விளையக்கூடிய உயிராற்றலையும் பேணி பாதுகாத்து இந்த இனம் எப்போதும் தழைச்சிக்கிட்டே இருக்கணும், இனப்பெருக்கம் ஆகிக்கிட்டே இருக்கணும். உயிரினம்னா இனப்பெருக்கம் செஞ்சாதான் அது சிறப்பு என்பதை புரிஞ்சுக்கிட்டு ஆய்வகங்களுக்கு செல்லாம, சோதனை குழாய்கள் குழந்தையை பெற்றுக்காம, நம்ம கால்நடைகளில் ஊசி கண்ணுக்குட்டிகளை போட்டு பெற்றுக்காம, உயிரோட்டமான வாழ்வியலுக்கு பாரம்பரியம் போற்றி, தமிழ் பாரம்பரியத்தின் உணவு பண்டங்களை எல்லாம் போற்றி, நவநாகரிக உணவு பண்டங்களை எல்லாம் தவிர்த்து கோணங்களோடு குறையில்லாமல் வாழக்கூடிய தமிழ் கோணத்தின் விரிகோண வாழ்வியலின் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணம் போற்றி குறைவில்லாமல் வாழ நிறைவாய் வாழ்த்துகின்றேன். நன்றி. உங்கள் இயற்கை சின்னையா_நடேசன்.